சினிமா
என்ன மச்சான் ஜவுளி கவரோட வந்திருக்க மாதிரி இருக்கு.
ஆமத்த கடை பக்கம் போனேன்.
ஆ,
ஒரு சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன் உனக்கு.
உண்மைக்குமா சொல்றீங்க?
ஏன் உனக்கு எடுத்து கொடுத்ததே இல்லையாக்கு இவ்வளோ ஆச்சரியத்தோட கேக்கிய?
இதோ வர்றேன்.
கீழே விட்டு தூத்தாத்தான் என்ன?
இருக்க மாட்டேங்குதா, ரொம்ப அநியாயம் பண்ணுது.
கொல்ல போற உன்னைய. ஆமா, நீ பண்ற சேட்டைக்கு. இந்த அம்மாவுக்கு அப்பா சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம், கொண்டாங்க பார்ப்போம். எனக்கு தெரியும், நம்ம சொந்தங்கள் யாரோ ஒருத்தவங்க கொரியர் அனுப்பியிருக்காங்க.
அவங்க அனுப்பிட்டு போறாங்கத்தா, உங்களுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்தது இல்லையாக்கு?
எடுத்து கொடுத்துருக்கீங்க. வெள்ளனியும் போய் எடுத்துட்டு வரவும் என்னன்னு தெரியல, உண்மையை எடுத்துட்டு வந்துட்டாங்களான்னு நானும் கேட்கேன். இந்தா சேலை.
சேலை தான் அனுப்பி விட்ருக்காங்க உங்களுக்கு. யாரும் தெரியுமா இல்லையா?
தெரியல மச்சான் யாரு.
இதுக்கு முன்னாடி ஒரு 2 சேலை கொடுத்து விட்டாங்களா நமக்கு?
ஆமாம், இந்த சேனல்ல சொன்னமே அந்த அக்காவா?
ஆமாம், அவங்க தான் கொடுத்து விட்ருக்காங்க.
அதான் கொரியர் இந்த பாக்கெட்டை பார்க்கவும் எனக்கு இதாக இருந்துச்சு. சேலையோ ஒரு ட்ரெஸ்ஸா?
இது நீ கலெக்ஷனா. இப்போ நிறைய பேர் வந்து இதை தான் ட்ரெண்டிங்காக உடுத்துறாங்களாம்.
சரி. ஆ
அதான் ஜெனி அக்காவுக்கு நானும் கொடுத்து விட்றேனே, உடுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
பார்ப்போமே பிரித்து.
பாருங்க. இங்க அப்பா உனக்கு
சொந்தங்களே, உங்களுக்கு யாவும் இருக்கா சொந்தங்களே? நம்ம ஒரு நேரம் வந்து நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்க வந்து வீட்டிலே வச்சு சேலை விளம்பரம் பண்ணுறாங்க, சேலை வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ பதிவு போட்டிருந்தோம்ல, அவங்க தான் இப்போ சென்னைக்கு சேலை கொடுத்து விட்ருக்காங்க சொந்தங்களே.
வியாபாரம். இந்த அப்பா அப்பா சேலை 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 பார்க்க சேலை பிரிக்காது பிரிக்காது. அத்தாடி.
சூப்பராக இருக்க சேலை.
ஆ, இப்போ உள்ள மாடல் என்ன இந்த பட்டு கணக்கா?
சொந்தங்களே, சேலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோக்களை கொடுக்குறேன். சேலை வாங்க பிரியப்படுறவங்க வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இவங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காட்டுவாங்க. நீங்கள் பிடிச்ச சேலையை வந்து எடுக்கலாம். நம்ம எப்பொழுதுமே நம்ம தேவைக்குன்னு சொல்லி சேலை எடுப்போம் கடைகளில் போய். இப்படி வீட்டிலேயே சும்மா இருக்கிறதுக்கு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நம்ம குடும்பத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு சொந்தங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். என்னால் முடிஞ்சதை வீடியோ பதிவாக நான் கொண்டு வந்திருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. எப்பொழுதுமே நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயந்தான், ஒருத்தவங்ககிட்ட ஒரு பொருளாதாரம் வாங்கி தான் நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறது கிடையவே கிடையாது.
உங்களால் வாங்க முடியலைனாலும் இந்த ஒரு வீடியோ பதிவை 4 பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களுடைய பிஸ்னஸை மேலோங்கி கொண்டு போனாலே நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். என்னம்மா
ஆமாம், அது ஒரு உதவி தான். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே. அவங்களும் வீட்டில் இருந்து ஒரு சின்ன வியாபாரம் பார்க்காங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பயனாக இருக்கும்ல, அது உங்களுக்கு ஒரு ஊழியமாக இருக்கும். இந்த அப்பா இதை எடுத்தாங்க.
அத்தா, இன்னைக்கு என்ன சமைக்க போறிய?
ஆ, கரவலை ஊடக மீன் கொஞ்சம் கிடச்சிருக்கு மச்சான், அதை வச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிடலான்னு பார்ப்போம்.
இன்னைக்கு கரவலை மீனா?
ஆமாம், ஒரு புடி தான், சாப்பிட்ருவோம்.
இன்னைக்கு ஒரு புடிதானோ? சொந்தங்களே, நம்ம கரவலையில தான் வந்து கொஞ்சம் ஊடக மீன் வாங்கி வச்சுருக்கோம். இந்த கரவலை மீனை வச்சு நம்ம ஊர் ஸ்டைலில் குழம்ப கூட்டி நம்ம ரெடி பண்ண போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற முடியாதான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே.
அவ்வளோதான்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு எடுத்துருக்க மீன் வந்து கரவலை மீனுங்க. கரவலை மீன் சொல்லிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சில பேருக்கு அந்த மீன் டேஸ்ட்டாக இருக்காது, இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்காதுன்னு சொல்லி இல்லை, அந்த மீன் கூட கரவலையில் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது போக வந்து இந்த கரவலை மீனில் வரக்கூடிய மனம் இருக்கு பாருங்க, அந்த மனம் வந்து வள்ளத்து மீன்லே லாஞ்சி மீன்லே கிடைக்காதுங்க. அதுக்காகவே இந்த கரவலை மீனில் வரக்கூடிய மனத்துக்காகவே மீன் திங்க, அதை கூட மீன் திங்க அவ்வளோ ஆசைப்படுவாங்க. நீங்கள் இந்த கரவலை மீனை பார்த்துருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டா இதோடைய மனம் எப்படி இருக்குன்னு கமாண்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே. சொந்தங்களே, மீன் குழம்பு வைக்கிறக்காட்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிடாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி இருக்கிறாச்சு. இப்போ தொடர்ந்து நம்ம குழம்பு வந்து தாளிச்சு தாங்க ரெடி பண்ணுறோம். அதனால கரவலை மீனை நம்ம ஒரு ஸ்டைலில் குழம்பு கூட்டி ரெடி பண்ண போகிறோம் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த ஒரு 50 கிராம் புளியை கரைச்சி வச்சிருக்கோம், சேர்த்துக்குருவோங்க. 50 கிராம் மசாலா வாங்கி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. காமுடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. இப்போ கையை விட்டு நல்லா தக்காளியெல்லாம் பிணைஞ்சு எடுத்து குழம்ப கூட்டி எடுத்துக்குருவோங்க. சொந்தங்களே, கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம குழம்பு கொதிச்சு வந்துச்சுங்க, மீனை சேர்த்துக்குருவோம். தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சு தாளிச்சுக்கிடலாம்.
என்ன சூடாச்சுங்க கடவுள் போட்டுக்கிறோம். 2 வெந்தயம் போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். சொன்னாங்களே நம்ம வீட்டில் சமையல் எல்லாம் முடிஞ்சிருக்கு, சாப்பிட போகிறோங்க. தியா பாப்பா வரலாம் டயம் கிடக்கு, எங்களுக்கும் பசி ஆயிடுச்சு, எங்கள் குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. அதானம்மா சாப்பிடுவோமா? கை தொடங்க, கை தொடங்க. சோறு வேண்டாமா? கை தொட, மண்ணை தொட, மண்ணை தொட, தொட தொட, கை தொடங்க, தொடங்க, தொடங்க. அப்போ போ, நான் போகிறேன். சோறு போடுறேன், தொட தொட, போ அங்கிட்டு, நான் போட போகிறேன். சோறு போட போகிறேன். இந்த சோறு போடு. நீ தொடக்க மாட்டேங்கல, நான் போட போகிறேன். போ, நான் போட போகிறேன் சோறு. உனக்கு குழம்பு கிடையாது, போ. வேண்டாம் வேணாம், குழம்பு தடி வேண்டாம்.
அக்குமா சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா தான் தங்கம்? கையை தொடங்கத்த, கையை தொடங்கத்த சாப்பிடுவோம்.
வாங்கிருவா.
அம்மாட்ட வேணாம், வா அப்பாட்ட வா. அக்கு வாங்க வாங்க, அப்பாட்ட வாங்க. கையை தொடங்க, கையை தொடங்கி சாப்பிடுவோம். சோறு வேண்டாமா? உங்க அம்மாட்ட தான் சாப்பிட போறீங்களா? சேர்த்த சாப்பிடுவோம். இங்கிலீஷ் தான் பேசுவா என் மவ. ஆமா சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை வந்து கரவலை மீன் வாங்கி நம்ம ஊர் ஸ்டைல குழம்பு கூட்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம் மச்சான்.
சாப்பிடலாம் வச்சா சாப்பிடுங்கத்தா. என்னத்தா
வேண்டாம்னு சொல்றாளா உங்கள்கிட்ட வேணும்னு சொல்றாளான்னு தெரியல.
இந்த தங்க பிள்ளைக்கு நானும் ஊட்டிக்கிறேன். இந்தாங்கத்தா என் தங்கம்.
கேட்டுருப்பாவோட
நல்லா இருக்கும் ஜெனி மீன். இந்த அக்கு மீன், மீன் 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 வேண்டாமா?
நல்லா இருக்கு. கரவலை ருசியை காட்டிடுதே.
செடி சொன்ன மாதிரி வந்து கரவலை மீன்ல மட்டும்தான் ஒரு மனம் அடிக்கும் சொன்னாங்களே. அந்த மனம் மீன் சாப்பிடாதவங்களே சாப்பிட வச்சிரும் கரவலையில மட்டும். இதே லாஞ்சி மீனா இருக்கட்டும், நாட்டுப்படகு மீனா இருக்கட்டும், எதுலையுமே மீனுடைய மனம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா கரவலையில வரக்கூடிய மீனுடைய மனம் வந்து சாப்பிட சொல்லிக்கிட்டே இருக்குங்க.
சொல்லவே முடியாது, அவ்வளவுக்கு இருக்கும். நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல எல்லாம் போனோம்னா அந்த அந்த வாடை தான் அப்படியே
கண்டிப்பா வந்து ஜெனி, அங்கிட்டு இருக்கிறவங்க யாருமே கரவலை மீன் சாப்பிட்டுருக்க முடியாது.
எப்படி கிடைக்கும்?
அந்த கடலோர பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த கரவலை மீன் கிடைக்குங்க.
நம்மளுக்கு கூட ரெகுலரா கிடைக்கா?
இதுல இந்த கரவலை மீன்ல மட்டும்தான் அந்த கடற்கரை மண்ணை அள்ளி போட்டு விரவி கொண்டு வருவாங்க. உண்மைக்குமே அந்த மனமே நல்ல, எப்படி சொல்றதுமே சொல்ல முடியல சொன்னாங்களே, அப்படி இருக்கும்.
சொல்லவே வார்த்தை இல்லை, அவ்வளவுக்கு இருக்கும், மேல இருக்கும். இங்க பாருங்க எங்க போகுது இருக்குமா?
நம்ம ஒரு சில மீன்களை நினைப்போம்ல, இந்த மீன்லாம் சாப்பிட நல்லா இருக்காது. ஆனா அப்படி மீன்களே கரவலையில வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து, இப்ப நாட்டுப்படகு மீனா இருக்கட்டும், விசைப்படகு மீனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கடலுக்கு போயிட்டு கரையை வரும்போது இந்த மீனை பாதுகாக்கிறதுக்கு ஐஸ் வச்சு கொண்டு வருவாங்க. ஆனா கரவலை மீன் வந்து அப்படி கிடையாது. மீனுக்கு எந்த ஒரு சேதரமும் ஆகாது. சேதரம் இல்லாம அப்படி துடிக்க துடிக்க அந்த மீனை கரையை கொண்டு வருவாங்க. நம்ம சாப்பிட்றதே துடிக்க துடிக்க தாங்க சாப்பிடுவோம். அதனாலதான் கரவலை மீனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஊட்டுறேன் ஊட்டுறேன்.
நிறைய சொந்தங்கள் வந்து ராமேஸ்வரம் வருவீங்க, தனுஷ்கோடி போவீங்க. இந்த தனுஷ்கோடியில கரவலை இழுப்பாங்க. நீங்க ஹோட்டல்கள்ல சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கரவலை மீனை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. வேற எந்த மீனுமே உங்களுக்கு சாப்பிட தோணாது. அதான் கரவலை மீன். காலையில இழுப்பாங்க சொன்னாங்களே.
வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வாரத்துல இழுக்க மாட்டாங்க, மற்ற 6 நாள் இழுத்துருவாங்க. நம்ம வீட்டில் மதிய வேலை கரவலை மீன்ல குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சாப்பிடு, அள்ளி சாப்பிடு. அள்ளி சாப்பிடு. அவங்களா சாப்பிட நினைக்கிறாங்க.
அடி வாங்கி
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க,
என்ஜாய் பண்ணுங்க. நான் சொல்லலாம் பத்தி அவங்க சொல்லிட்டாங்க.
டாட்டா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
அக்குமா டாட்டா சொல்லு சொந்தங்களுக்கு. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லுங்க,
எங்களுக்கு சொல்றியா? அங்க சொந்தங்களுக்கு சொல்லு.
டாட்டா சொல்லு. இங்க அப்பா பிளைன் கிஸ் கொடு. ஆத்தாடி அந்த அங்க புள்ள. சிங்கம்.
அடுத்த வீடியோ சந்திக்கிறவங்க நன்றிங்க.